ஹாய் மக்களே, நடிகர் சூரியோட நடிப்பில் வந்திருக்கிற கொட்டுக்காளி திரைப்படத்தை பற்றி தான் இந்த ரிவ்யூவில் பார்க்க போகிறோம். கொட்டுக்காளி திரைப்படத்தை ஏன் நம்ம பார்க்கணும்?
கேவலமா இருக்கு.
அதாவது சிவகார்த்திகேயன் பிளான் பண்ணி சூர்யா கவுத்து விட்டாப்ப இவன் நல்லா வந்துட்டு இருக்கான்.
இதுக்காகவே நம்ம இந்த படத்தை பார்த்தாகணும் அப்படின்றதுக்காக போய் பார்த்தேன். படத்தோட கதை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் ஒரு பெண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்கு. அந்த பெண்ணை கூப்பிட்டுட்டு போயிட்டு பேய் ஓட்டுறதுக்காக குடும்பமாக கிளம்பி ட்ராவல் ஆகி பேய் ஓட்டுற இடத்துக்கு போகிறாங்க. அந்த பெண்ணுக்கு உண்மையிலே பேய் தான் பிடிச்சிருக்கா? அந்த பெண்ணுக்கு என்ன நடந்துச்சு? அந்த பொண்ணை கட்டிக்கிற முறை மாமனா சூரி நடிச்சிருக்காப்புல. அந்த சூரிக்கும் அந்த பேய்க்கும் என்ன சம்மந்தம் அப்படின்ற மாதிரி தான் கதை போச்சு. அதில் கதை கிடையாது. ஸோ அந்த பொண்ணு வந்து ஒருத்தவங்களை லவ் பண்ணுவாங்க. அது அது வந்து ஜாதி ரீதியாக வேறு ஒரு ஜாதியில் உள்ள பையனை வந்து லவ் பண்ணுவாங்க. அந்த பொண்ணை வந்து சூரிக்கு வந்து கட்டாய திருமணம், அந்த குடும்பத்துக்குள்ளேயே கல்யாணம் பண்ணி சூரிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலிலாம் பிளான் பண்ணுவாங்க. இந்த பொண்ணு பேய் பிடிச்ச மாதிரி நடிக்கும். இந்த பொண்ணை கூப்பிட்டு போயிட்டு பேய் ஓட்ட போகிறாங்கல்ல, அதுதான் கொட்டுக்காளி படத்தோட திரைக்கதை. இந்த படத்தில் மியூசிக் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. படம் பார்க்கும்போதே நமக்கு ஃபீல் ஆச்சு. அதெல்லாம் அந்த சவுண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் வந்து மியூசிக் தான் ஒரு படத்துக்கு வந்து பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மியூசிக் இல்லாமல் ஒரு படத்தை எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கொட்டுக்காளி திரைப்படம் மாதிரி தான் இருக்கும். ஒன்றுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அப்படியே போச்சு. ஆனால் டைரக்டரோட திங்கிங்கில் ஒரு வைட் ஆங்கிள், அந்த ஆங்கிள்ஸ், கேமரா ஆங்கிள்ஸ் வந்து நல்லா பெருசாக காட்டியிருக்காரு. ஒரு உலக சினிமா எடுக்கிற மாதிரி நிறைய பேர் பேசியிருந்தாங்க. டைரக்டர் மிஷ்கின்லாம் பேசியிருந்தா அப்படி. உலக சினிமா எடுத்தவங்க ஓடிடியில் படத்தை விட்டுருக்கலாம், தேட்டருக்கு விட்டுருக்க வேணாம். ஏன்னா கமர்ஷியல் படங்கள் மட்டும்தான் இங்கே போனி ஆகும். கமர்ஷியல் படங்கள்னால் நம்மளே 1008 பிரச்சனையில் இருப்போம். நம்ம போயிட்டு கவலை மறந்து ஒரு இடத்துல உட்காந்து சரி படம் பார்ப்போம்டா அப்படின்னு சொல்லி பார்த்தா அவனுங்க ஐடியாவை படத்தில் ஏதாவது ஒன்று புதுசாக கட்டுறேன்னு ஏதாவது ஒன்று பண்ணி வச்சுருந்தாங்கன்னா, ஏண்டா எங்கள் வீட்டு காசு கொடுத்து கொஞ்ச நேரம் சிரிச்சிட்டோ சந்தோஷமாவோ ஏதோ ஒரு புதுவிதமான ஒன்றை பார்த்துட்டு போகலான்னு வந்தால் ஏன்டா அப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு படம். படம் SK ப்ரொடக்ஷன், SK திட்டமிட்டு செய்த சதின்னு சொல்லலாம், சதின்னு தான் சொல்லணும். அந்த அக்கா சொன்னாங்கல்ல, சூரியோட வளர்ச்சி பிடிக்காமல் SK பண்ண சதி, அது மாதிரி தான் அந்த கொட்டுக்காளி படம் இருக்குது. சரி, கொட்டுக்காளி திரைப்படம் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உண்மையிலே மனசாட்சி தொட்டு சொல்லணும்னா படம் வந்து ஓடிடியில் வரலாம், விருது வாங்கலாம், இது இப்படி எடுத்திருக்காங்க அப்படி எடுத்திருக்காங்க, நம்ம வாய் வார்த்தைகள் உலகம் பேசலாம். ஆனால் கமர்ஷியலாக வந்து கொட்டுக்காளி படம் வந்து ஒரு 0.5% தான், அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு பிலோ ஆவரேஜ் மூவி தான். ஏன்னா ஜாதிய காதலை மேம்படுத்தி வந்து நிறைய படங்கள் வந்துடுச்சு. எல்லாத்துலேயும் இருந்த சீன்ஸு இது அப்படி இப்படி, இது இப்படி தான் இருக்கும், இது இப்படி தான் இருக்கும், அவனை அவன் வெட்டுவான், அவனை அவங்க அந்த மாதிரி நம்ம பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோமா. அதை வந்து இன்னும் ஆணித்தரமாக சொல்லாமல் அப்படியே மேலோட்டமாக சொல்லிவிட்டு முடிவாக ஒன்று பண்ணாங்க கிளைமேக்ஸுன்ட்டு. கிளைமேக்ஸில் என்ன தெரியுமா பண்ணாங்க, அதையும் சொல்லிடுறேன். கிளைமேக்ஸில் முடிவு உங்கள் கையில் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. நமக்கு அப்படியே ஒரே ஷாக்கு, ஏன்டா இந்த படத்துக்கு வந்தது ஒரு குத்தமாடா, படத்தை எங்கே ஆரம்பிச்சிங்கன்னு தெரில, எங்கே முடிக்கிறீங்கன்னு தெரில, ஆனால் முடிவை எங்கள் கையில் கொடுத்துட்டீங்களேடா அப்படின்ற மாதிரி தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ ஒன்றும் இல்லை, ஓட்டியில் வந்து சாரி ஓட்டிங்கிற பாருங்கள், ஓடிடியில் வந்த பிறகு படத்தை பாருங்கள், சரிங்களா? தேட்டர்லாம் போய்ட்டு டைம் வேஸ்ட் பண்ணாங்கன்னா ஐயோ நான் வேறு தேட்டருக்கு போவேன்னு சொல்லாதீங்க, இருக்கு நான் அதை கமர்ஷியலாகவே சொல்லிடுறேன். கொட்டுக்காளி திரைப்படத்தை வந்து நீங்கள் வந்து பார்க்கணும்னா ஜஸ்ட் ஒரு உலக சினிமா பார்க்கணும், டிஃப்ரெண்ட்டான ஒரு மூவி பார்க்கணுன்றவங்க வந்து கொட்டுக்காளி திரைப்படத்தை கண்டிப்பாக பாருங்கள், அப்படி தான் சொல்லணும்.